கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு பிலேயாமின் கீழ் படுத்து கொண்டது. பிலேயாம் கோபமூண்டவனாகி கழுதையை தடியினால் அடித்தான். இந்த வேத பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது தாங்க. பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனத்தை சபிக்கும்படி கழுதையின் மேல் ஏறி புறப்பட்டிருக்கிறான். கர்த்தர் வழியில கோபம் மூண்டவராகி பிலேயாமுக்கு எதிராக வந்து நின்று கொண்டிருக்கிறார். இதை பிலேயாமின் கண்களால் பார்க்க முடியவில்லை. பண ஆசை, கர்த்தருக்கு விரோதமாக அவர் செயல்பட்ட கிரியை அவர் கண்களை மறைத்து விட்டது. ஆனால் கழுதைக்கு கர்த்தர் நிற்கிறது தெரியுது பாருங்க. கழுதை வழி விலகி போகுது. பிலேயாம் அதை முதல் விசையை அடிக்கிறார். ரெண்டாம் விசை கர்த்தருடைய தூதனானவர் வந்து நிற்கிறார். ரெண்டாம் விசையும் கழுதை வழி விலகி சுவரோடு பிலேயாமின் காலை உரசிக்கிட்டு போகிறது பிலேயாமுக்கு கோபத்தை உண்டு பண்ணி பிலேயாம் ரெண்டாம் விசை கழுதை அடிக்கிறார். மூன்றாம் விசை இந்த பக்கமும் அந்த பக்கமும் வழி விலகி கூட போக முடியாத நெருக்கமான இடத்துல கர்த்தருடைய தூதனானவர் வந்து நிற்கிறாரு. இப்போ கழுதை எங்கே உரசிட்டு போகிறதுன்னு தெரியல. ஆகையால் பிலேயாமின் காலுக்கு கீழேயே கழுதை படுத்து கொண்டது என்று பார்க்கிறோம். இதுல ரொம்ப கோபம் கொண்ட பிலேயாம் என்ன பண்றாருன்னா, ஒரு தடியை எடுத்து அந்த கழுதையை அடிக்கிறார். கர்த்தர் என்ன பண்றார் தெரியுங்களா? பிலேயாமின் கண்களை திறக்க விரும்பல, அவர் கழுதையின் வாயை திறக்கிறார். ஏன்னா ஆண்டவருக்கு அவ்வளோ வருத்தம், பிலேயாம் இப்படி செய்து கொண்டிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கழுதையின் வாயை திறந்ததும் கழுதை பிலேயாமை பார்த்து பேச ஆரம்பிக்கிறது. நீ என்னை பிடிச்ச நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எப்பயாவது இப்படி நடந்திருக்கேனா, இன்னைக்கு இப்படி நடக்கிறேன் அப்படின்னா நீ என்னன்னு யோசிக்க மாட்டியா, என்னை எதுக்கு அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கழுதை கேட்கும்போது பிலேயாமுக்கு ஒரு உணர்வு. அந்த கழுதை வாயை திறந்து பேச ஸ்டார்ட் பண்ணப்பவே பிலேயாமுக்கு ஒரு அதிர்ச்சியோ ஒரு உணர்வோ வந்திருக்கணும் இல்லைங்களா? ஆனால் நீங்கள் அந்த வேத பகுதியை வாசித்து பார்க்கும்பொழுது பிலேயாமுக்கு எந்த உணர்வுமே இருக்காது. அவர் ரொம்ப கேஷுவலாக அந்த கழுதைக்கிட்ட தன் கோபத்தை வெளிப்படுத்தி பேசிகிட்டு இருப்பார். என்கிட்ட மாத்திரம் ஒரு பட்டையாக இருந்துச்சுன்னா நான் இப்பொழுதே உன்னை வெட்டி போட்டுருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி. அப்போ கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா பிலேயாமின் கண்களை திறப்பார். பிலேயாம் கர்த்தர் இருக்கிறத பார்த்ததும் உடனே போய் அப்படியே கர்த்தரை பணிந்து கொள்வார். அப்போ கர்த்தர் கேட்பார் பாருங்க, கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையை இதனோடே 3 தரம் அடித்தது என்ன? உன் வழி எனக்கு மாறுபாடாய் இருந்ததினால் நான் உனக்கு எதிரியாக புறப்பட்டு வந்தேன். பாருங்க, ஆண்டவர் பிலேயாம் கிட்ட கழுதைக்காக இப்ப பேசுறாரு. 3 விசை நீ எதுக்கு கழுதை அடிச்ச? உன் வழி எனக்கு மாறுபாடாக இருந்ததுனால நான் உனக்கு எதிராக வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்க, நிறைய சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்கும் பாருங்களேன். தேவ சித்தம் இல்லாத சில காரியத்தை துணிகரமாய் செய்யும்படி நம்ம புறப்படும் பொழுது நம்ம மேலே கொண்ட இரக்கத்தினால சில சமயங்களில் ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம பிரயாணத்தை தடுக்கும்படி வந்து நிற்பார். இந்த காரியத்தை செய்யாத, மேற்கொண்டு நீ இதை முயற்சி செய்யாதன்னு சொல்லி ஏதாவது ஒரு தடையை கொண்டு வருவார் பாருங்க. ஏதாவது மனுஷர்கள் அந்த டைமில் தான் நமக்கு வரமாட்டாங்க, வண்டி திடீர்னு ரிப்பேர் ஆகும், இல்லை பெட்ரோல் காலியாகும், நமக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? ச்சே, இப்போ தான் இந்த வண்டி சொதப்போம், இப்போ தான் இவங்க வரமாட்டாங்க, இப்போ தான் இந்த ஆட்டோக்கார் லேட் பண்ணுவார். அப்படி நமக்கு வருகிற தடைகள் மேலே நமக்கு என்ன வரும் தெரியுங்களா? கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும் பாருங்க. நம்ம அதை போட்டு நொந்துக்குவோம். ஒரு செகண்ட் யோசிக்கணும், இவ்வளோ இந்த காரியம் தடைப்படுதுன்னா ஒரு வேளை இதில் தேவ சித்தம் இல்லாமல் இருக்கா? நமக்கு ஒரு உணர்வு வரணும் பாருங்க. தடைகள் கண்டினியூஸாக வந்து கூட நான் வந்து ஒரு உணர்வே இல்லாமல் நான் எதை செய்யணும்னு நினச்சேனோ அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னேறக்கூடாது பாருங்களேன். சில சமயங்களில் கர்த்தர் கழுதை போல சில நபர்களின் வாயை திறப்பார். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, பிலேயாம் தீர்க்கதரிசி அளவுக்கு பெரிய ஆட்களாக அவங்க இருக்க மாட்டாங்க. பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு கீழே இருந்து பயன்படுத்தப்படுகிற ஒரு கழுதையை போல தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்குன்னு மிகப்பெரிய அந்தஸ்தோ அதிகாரம்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் கர்த்தர் அவங்க வாயை திறப்பார். அவங்க சில ஆலோசனைகள் சொல்லுவாங்க. பிரதர், சிஸ்டர், நீங்கள் இப்படி செய்யறது சரியில்லையே, இது கர்த்தருடைய பார்வையில் பொல்லாப்பாய் தெரிகிறதே, ஆண்டவர் கோபமாக இருக்க மாதிரி தெரியுதே, நீங்கள் இதை நீங்கள் தொடராதீங்க அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது நமக்கு என்ன வரும் தெரியுங்களா? அவங்க மேலே கோபம் வரும். நீ யார் எனக்கு வந்து பேசுறதுக்கு, நான் உன்னை வச்சிருக்கேன், நீ எனக்கு கீழே இருக்க, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்க மேலே நம்ம கோவப்படுவோம். அதை ஆண்டவர் விரும்பலை பாருங்க. நமக்கு என்ன இருதயம் இருக்கணும்னு தெரியுங்களா? கர்த்தர் யாரை கொண்டு பேசினாலும் ஒரு விஷயத்த அதுக்காக கீழ்ப்படுகிற, அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு இருக்கணுங்க. கர்த்தர் தான் ஒரு காரியத்தை தடுக்கிறாருன்னு தெரியுதா? திரும்ப திரும்ப எவ்வளோ முயற்சி பண்ணாலும் கர்த்தருக்கு அந்த காரியம் பிரியம் இல்லைன்னு தெரியுதா? நம்ம அதை பாதியிலே கைவிடுறது நல்லதுங்க. ஏன்னா அதை மேற்கொண்டு தொடர்ந்து போய் நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல பிலேயாம் வந்து நான் வந்து கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் தான் செய்ய போகிறேன்ற மனநிலையோடு தான் போகிறாருங்க. நம்ம கூட அப்படி தான் சொல்லுவோம், இல்லை இல்லை அங்கே போகக்கூடாது தான், ஆனாலும் நான் போய் அங்கே பாவம்லாம் செய்ய மாட்டேன், நான் ஜஸ்ட்டு அமைதியாக இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்றத அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் நான் போகிறேன் அப்படின்னு சில சமயங்களில் சொல்லுவோம் பாருங்கள். நான் என்னன்றேன்னா, அந்த மாதிரி நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. கர்த்தருக்கு பிரியம் இல்லை அப்படின்னா அந்த எல்லையில் நம்ம கால் போய் நிற்கக்கூடாது. நம்ம பாதங்கள் போய் நிற்கும் பொழுது கர்த்தருடைய பாதமும் அங்கே வந்து நிற்குது இல்லையா? ஆண்டவர் அப்படி நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது பாருங்களேன். இப்போ பிலேயாம் அப்படிதான், ஆண்டவர் சொல்கிறத தான் நான் செய்யறதுக்காக போயிட்டுருக்கேன், நான் ஒன்றும் என் சுயமாய் செய்யறதுக்கு போலையேன்னு சொல்லிட்டு தாங்க போகிறாரு. எத்தனையோ முறை அவர் போன இடத்துல ஆண்டவர் அவரை எச்சரித்து கண் திறக்கப்பட்டவன் சொல்லுகிறதாவதுன்னு சொல்லி இஸ்ரவேலை குறித்து நல்ல தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சொல்லிடுறாருங்க இந்த பிலேயாம். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு தவறான ஆலோசனை, அதை இஸ்ரவேல் ஜனங்க கெட்டு போகும்படி ஒரு தவறான ஆலோசனை அவர் கொடுத்துட்டு வர்றதை பார்க்குறோம். அது நிமித்தம் அந்த ஜனங்களுக்குள்ள மிகுந்த சங்காரம் வாதை உண்டாகிறது. ஆண்டவர் ரொம்ப வருத்தப்படுறார் பிலேயாமின் கிரியை நிமித்தம். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான விதத்தில் இந்த பிலேயாம் மரிக்கிறதை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்போது நம்ம என்ன சொல்லக்கூடாது தெரியுங்களா? நான் ஜஸ்ட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், சும்மா நான் அங்கே சும்மா தான் நான் போய் நிற்கிறேன். இல்லைங்க, ஆண்டவர் தடுக்கிறார் அப்படின்னா நான் சும்மா அங்கே போனால் கூட ஏதோ பிரச்சனையில் நான் மாட்ட போகிறேன்னு அர்த்தம். அதற்காக தான் ஆண்டவர் தடுக்கிறார். கழுதையின் மேலே நமக்கு கோபம் வேண்டாம். இந்த மாதிரி தடைகள் வரும்போது அந்த தடைகள் மேலே கோபப்படக்கூடாது. ஒரு செகண்ட் நின்று நிதானிச்சு கர்த்தர் தான் அனுப்புகிறாரான்னு பார்த்து போகணும். சில சமயத்தில் கேஷுவலாக தடைகள் வருங்க, எதேர்ச்சியான தடைகளாக இருக்கும். நம்ம ஆண்டவர்கிட்ட வார்த்தையை வாங்கியிருப்போம், இந்த காரியத்தை செய், நீ புறப்பட்டு போன்னு வார்த்தையை வாங்கினதுக்கப்புறம் சில தடைகள் வரும். அந்த மாதிரி தடைகள் வரும்பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே இந்த தடைக்கு ஏதாவது ரீசன் இருக்கா எனக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு. ஆனால் நம்ம இருதயத்தில் சமாதானம் இருக்குன்னும் பொழுது நம்ம அந்த காரியத்தை தொடரலாம். நான் எல்லா தடைகளுமே கர்த்தர் தான் தடுக்கிறார் அப்படின்னு சொல்லலை. ஆனால் தடைகள் நமக்கு தெரியும், ஆண்டவர் வேண்டான்னு சொன்ன விஷயத்துல மீண்டும் மீண்டும் தடைகள் வருது அப்படின்னா அதை கர்த்தர் தான் தடுக்கிறார். இங்கே ஆண்டவரே சொல்றாரு, நான் தான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. அதை புரிந்து கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனப்பக்குவத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். பாருங்க, நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்லையும் இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரயோஜனமாக அமையட்டும். உங்களுக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதய பக்குவத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. இப்படி நீங்கள் தடுக்கும் பொழுது அந்த காரியங்களை குறித்து நாங்கள் கோபம் மூளாதபடிக்கு புத்தி அடைந்து உங்கள் சித்தத்தை நிறைவேற்ற எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.